சில சமயம் நாம் ஜனங்களுக்கு அறிவுரை சொல்லும் போது, நீ பெரிய ஆளோ, உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது என்று நம்மை ஏளனப்படுத்துவார்கள், அசட்டை செய்வார்கள். ஆனாலும் நம்முடைய மனசாட்சிக்கு நாம் சரியாக இருந்தால் அந்த ஏச்சு பேச்சுக்களை எல்லாம் நாம் கண்டு கொள்ளாமல் கர்த்தர் மேல் பாரத்தை போட்டு விட வேண்டும். அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். இப்படி ஒரு நிகழ்வு மோசேயின் வாழ்க்கையில் நடக்கிறது. மோசே தனது நாற்பதாவது வயதில் ஏதோ ஒரு காரணத்திற்காக அரண்மனையில் இருந்து வெளியே வந்தபோது ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேயனை ஏதோ ஒரு காரியத்தில் அநியாயமாய் நடத்துகின்றான். அதை பார்த்த மோசே அந்த இடத்திலேயே எகிப்தியனை வெட்டி புதைக்கின்றான். மறுநாள் மீண்டும் மோசே வெளியே வந்தபோது இரண்டு எபிரேயர்கள் சண்டை போட்டுக் கொள்வதை பார்க்கிறான். அப்போது மோசே அவர்களிடம் சென்று, நீங்கள் இரண்டு பேரும் சகோதரர்களாக இருக்கின்றீர்கள், ஏன் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்க, அவர்கள் மோசேயை பிடித்து தள்ளி, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தியவன் யார் என்று மோசேயை கேட்டு, நேற்று நீ அந்த எகிப்தியனை கொன்றது போல என்னையும் இன்று கொன்று போட பார்க்கிறாயா என்று ஒருவன் கேட்டான். இந்த வார்த்தையை கேட்ட மோசே எகிப்தை விட்டு மீதியான் தேசத்திற்கு சென்று நாற்பது வருடங்கள் ஆடு மேய்ப்பதிலேயே காலத்தை கழித்து விட்டான். மோசே தனது எண்பதாவது வயதிலே எரிகின்ற ஒரு முட்செடியின் நடுவிலே தேவதூதன் மோசேக்கு தரிசனமாகி, என் ஜனத்தை மீட்கும்படியாக உன்னை எகிப்துக்கு அனுப்புகிறேன் என்றார். பிரியமானவர்களே, யார் இந்த மோசே? எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தியவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதளித்திருந்த இந்த மோசேக்கு தான் கர்த்தர் முட்செடியிலே தரிசனமாகி இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் தம்முடைய வல்லமையினால் மோசேயை செய்ய வைத்து முப்பது லட்சத்திற்கும் மேலான இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து மீட்க ஒரு உன்னதமான உயர்ந்த தலைவனாகவும் மீட்பராகவும் மோசேயை கர்த்தர் மாற்றினார். கர்த்தர் சொன்னபடியெல்லாம் அவன் செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற காரியத்தில் உங்கள் மனசாட்சி உங்களை குற்றம் தீர்க்காத பட்சத்தில் மற்றவர்கள் உங்களை அசட்டை செய்தால் அதையெல்லாம் தூர வைத்துவிட்டு தேவனை நோக்கி பாருங்கள். மோசேயை உயர்த்தின தேவன் நிச்சயம் ஒரு நாள் உங்களை அசட்டை செய்தவர்களுக்கு முன்பாக உங்களை ஒரு தலைவனாக, ஒரு உன்னதமான ஊழியக்காரனாக மற்றவர்கள் உங்களை வியந்து பார்க்கும்படி கர்த்தர் உங்களை மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இது நடந்தே தீரும். கர்த்தருக்கு எப்போதும் உண்மையாய் இருந்து விசுவாசித்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.